நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்விற்கு தமிழ் பாடத்திற்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த லிஸ்ட் வெளியிட்டதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வித்துகல்டுல என்ன எலிஜிபிள் லிஸ்ட்டுங்கிறது அது தனியாக இருக்குது. ஸோ அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வித்துகல்டுல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நான்கு ஆசிரியர்களானது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, விற்றுருக்கிறாங்க. இந்த வித்துகல்டுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது பீலிட்டுக்கான ஜீவோ வேணுங்கிறது தான் இதுல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை குறித்து ஒரு தெளிவான வீடியோ நேற்றே உங்களுக்கு நம்ம கொடுத்தாச்சு. ஸோ தற்பொழுது வந்து இந்த நூத்தி ஐம்பத்தி நான்கு ஆசிரியர்களுடைய நிலை என்ன, நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல் சொல்லி பார்த்தோம்னா எங்களுக்கு வேற எதுவும் பிரச்சனை இருக்குமானா இதை குறித்து வந்து எதுவுமே நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஸோ அந்த ஜீவோ கொடுக்கின்ற பட்சத்துல ப்ராப்ளம் இருக்காது என்பதை அடிப்படையாக வைத்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி நான்கு ஆசிரியர்களுமே இன்று வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நேரடியாகவும் அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை அதுல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை இன்று சந்தித்து இந்த கோரிக்கை இதை தொடர்பான பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தீர்வு காண்பதற்கான வழிமுறைகளை இன்று நினைச்சாங்க மேற்கொள்கிறார்கள். ஸோ நேற்றே நம்ம வீடியோ கொடுத்திருந்தோம். ஸோ இதுல வேற யாராவது இணையாத பட்சத்துல இதனை குறித்து மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள விரும்பக்கூடிய ஆசிரியர்கள் நமது சுபிக்குழுவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி நான்கு ஆசிரியர்களுடைய நிலையானது இன்று தெரிய வரும். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில அனைத்து ஆசிரியர்களுமே ஒன்று கூடி இதற்கான முடிவுக்கான வழிமுறைகளை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்தியும் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்து உயர்கல்வித்துறை ஒவ்வொரு ப்ராசஸ்லையும் என்ன முன்னேற்றம் கிடைச்சிருக்கு, ஸோ இந்த வித்துகள்கிட்ட அடுத்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீக்க போறாங்க, இவர்களுடைய பணி வாய்ப்பு அடுத்து எப்படி இருக்கும், ஸோ இது ஆசிரியருடைய அடுத்தடுத்த அப்டேட் உடனுக்குடன் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதனை குறித்து தகவல் தெரியக்கூடிய ஆசிரியர்கள், இதை குறித்து தகவல் தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது இனி வரக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கும் சரி, அடுத்து ஒவ்வொரு தேர்விலும் இந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்கான இது ஒரு முழு முயற்சியாக, ஒரு குடையின் கீழான ஒரு பயிற்சியாக ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இணைந்து இதை மேற்கொள்றாங்க. இன்று இதற்கான தீர்வு எட்டப்படும் என்ற நம்பிக்கையுடன் ஆசிரியருடைய பயணமானது மேற்கொள்ளப்படுகிறது. இந்த செய்தியை ஆசிரியர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நன்றி நண்பர்களே.